கல்வாரி நாயகனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்பின் வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு காரியத்தை, ஆவிக்குரிய அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. யார் யாரெல்லாம் இதை ஆழ்ந்து தியானிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவின் அன்பையும் தேவன் கொடுக்கிறதான விலையேற பெற்ற ரட்சிப்பை இலவசமாய் பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நாளிலே ஆண்டவர் சிலுவையிலே பேசினதான ஐந்தாவது வார்த்தையை குறித்து நாம் கவனிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன். ஐந்தாவது வார்த்தை ஆத்தும பசி. இந்த வார்த்தை எத்தகைய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி நாம் சற்று நிதானித்து பார்ப்போமானால், தேவனுடைய வருகை மட்டும் அல்லது இந்த உலகத்திலே நாம் இருக்கிற வரைக்கும் தேவனுக்காக ஓடுவதிலே ஒருபோதும் சோர்ந்து போய் விடக்கூடாது. இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டுமானால், திருப்தி அடைந்து ஒரு இடத்திலே நாம் உட்கார்ந்து விடக்கூடாது என்பதை இந்த ஐந்தாவது வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கற்றுத்தருகிறதாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் நல்ல வேகமாக ஓடுவோம், ஆனால் இடையில ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து விடுகிறோம். ஆனால் இங்கே ஐந்தாவது வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், ஆவிக்குரிய அனுபவத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அல்லது இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் நீ ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. நீ தொடர்ந்து அந்த ஓட்டத்திலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை, திருப்தி அடையாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு பிதாவிடம் கேட்டது போல நாமும் தேவனிடம், ஆண்டவரே இன்னும் எனக்கு அதிகமாய் தாகத்தை தாரும் ஆண்டவரே. முக்கியமாக எதில் அதிக தாகம் நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை குறித்து பார்க்கும் பொழுது அவர் ஆத்தும தாகம் அதிகம் உள்ளவராக ஓடினதை நாம் வேதத்திலே நிறைய இடங்களிலே நாம் பார்க்கணும் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவரே, நீர் எப்படி ஆத்துமாக்கள் மீது தாகம் கொண்டு ஓடினீரோ அதே போல நாங்களும் ஒவ்வொருவரும் மரித்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பாரம் கொண்டவர்களாக ஆண்டவரே அவர்கள் உம்முடைய அன்பை ருசி பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு பாரத்தோடு, அந்த ஒரு சிந்தையோடு நாங்கள் ஓடுவதற்கு எங்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நாம் தேவனிடத்திலே கேட்க வேண்டும். யாக்கோபின் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு மனிதனை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை என்ன பண்ணுகிறான்? மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று சொல்லி இங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ நல்ல கவனிக்க வேண்டும், இத்தனை விலையேற பெற்ற ஆத்துமாக்களை நீங்களும் நானும் இழந்து போய்விடக்கூடாது. இன்னும் பார்க்கும் நம்முடைய வீடுகளிலேயே இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய தேசத்திலே, நாம் வாழ்கிற பகுதியிலே, நம்முடைய மாநிலத்திலே எத்தனையோ பேர் மரணத்திற்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மரணத்திற்கு நேராக ஓடுகிற ஒரு ஆத்மாவை நாம தப்புவிக்கும் பொழுது, ஒரு ஆத்மாவை ரட்சிப்பின் பாதையிலே கொண்டு வரும் பொழுது திரளான பாவங்களை நாம் மூடுகிறவர்களாய் இருப்போம். இயேசுவுக்கு இருந்த ஒரு தாகம் என்ன தெரியுமா? ஆத்துமாக்களுக்காகவே அவர் ஓடிக்கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஆண்டவரை பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆத்துமாவையும் இழந்து போகக்கூடாது. அதனால அவர் சொல்லுகிறார், எல்லா ஜனமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தம், அவருடைய நோக்கமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் தாகம் உள்ளவராய் ஆத்துமாக்களுக்காக, என்ன சொல்ல போனா கொடிய தாகம் உள்ளவராய் அவர் சுற்றி திரிந்ததை நாம் பார்க்கிறோம். நாமும் இயேசுவை போல ஆத்துமாக்கள் மேல் தாகம் உள்ளவர்களாய் மாறுவோம். ஏனென்றால் ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் அதிக நன்மையை பிதாவிடமிருந்து பெற்றுக்கொள்கிறான் என்பதை நீங்களும் நானும் நினைவில் வைத்து இந்த நாளிலே இந்த ஐந்தாவது வார்த்தையை தியானிக்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு பசி உண்டாகட்டும். இயேசுவுக்குள்ளே எப்படி ஜனங்களை குறித்த ஒரு தியாகம், ஜனங்களை குறித்த ஒரு பசி அவருக்கு இருந்ததோ, ஜனங்களுடைய காரியங்களை குறித்ததான ஒரு ஏக்கம் இருந்ததோ, இயேசு எங்க போனாலும் அவரை சுற்றி ஒரு ஜனக்கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. ஜனங்களுக்கு அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். ஜனங்களுக்கு அநேக காரியங்களை அவர் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நம்மை சுற்றிலும் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசுவின் உன்னத வார்த்தையை நாம் சொல்லுவோமானால் அவங்க ரட்சிக்கப்படும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது, பரலோக ராஜ்யத்துக்கு அவங்க சொந்தக்காரர்களா மாறும் பொழுது அநேக பாவங்களை நாம மூடுகிறோம். கர்த்தருடைய பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருந்த அந்த ஆத்தும தாகம் இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கட்டும். அந்த அவங்களை குறித்த ஒரு கரிசனை இருக்குமானால் நாம் முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே முதலாவது கரிசனை உண்டாகட்டும். ரட்சிக்கப்படாதவங்களுக்காக தேவ பாதத்தில் போய் ஜெபம் பண்ணுவோம், விண்ணப்பம் பண்ணுவோம். நம்முடைய நடக்கையினாலே இயேசு அவங்களுக்கு காட்டுவோம். நம்முடைய உடன் பிறந்தவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ரெண்டாவது, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்காக. நம்முடைய தேசத்தில் இன்றைக்கு பாவத்திற்கு நேராய் விரைந்தோடி ஓடிக்கொண்டிருக்கிற கால்களை தேவ சமூகத்துக்கு ஆண்டவர் கொண்டு வரும்படியாய், அந்த கால்களை தேவனை தேடி ஓடி வருகிற கால்களாய் கர்த்தர் மாற்ற வேண்டுமானால் நீங்களும் நானும் முதலாவது ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது, இயேசுவை போல தாகத்தோடு போய் இயேசுவினுடைய வார்த்தைகளை, இயேசுவினுடைய வல்லமைகளை, இயேசு செய்த காரியங்களை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த தேவன் அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த தேவன் அவர்களை சந்திக்கும் பொழுது, அவர்களை மாற்றும் பொழுது பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் பொழுது பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கும் பொழுது என் இயேசு சந்தோஷப்படுவார். ஆகவே நம் மூலமாக அநேகர் தேவனை அறிவதற்கு ஒரு கருவியாய் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். ஆகவே அவருக்குள்ளே இருந்த அந்த ஆத்தும தாகம் இன்றைக்கு நமக்குள்ளும் கொடுத்து நம்மையும் அவரை போல நடக்க வைக்க, அவரை போல செயல்பட வைக்க இந்த கர்த்தர் விரும்புகிறார். அவருக்கு ஒப்பு